அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் தொடர்ந்து பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் ஸ்ரீ கந்தர் சஷ்டி கவசம் என்று சொல்லக்கூடிய பகுதி. இன்று பார்த்த பகுதி ஸ்ரீ கந்த குரு கவசம் என்று சொல்லக்கூடிய பகுதி. அதனுடைய தொடர்ச்சி ஒரு பகுதி பார்த்தோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி ரெண்டாவது பகுதி. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்துடுவாய் என்று முதல் பகுதியினுடைய வரி. திருச்செந்தூர் சண்முகனே ஜதகுருவிற்கு அருள்வா, ஜதகுரோ சிவகுமாரா சித்த மல அகற்றிடுவாய், செங்கோட்டு வேலவனே சிவானு பூதி தரும் சிக்கல் சிங்கார ஜீவனை சிவனாக்கிடுவாய், குன்றக்குடி குமரா குரு குகனாய் வந்திடப்பா, குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர், பச்சைமலை முருகா இச்சையை களைந்திடப்பா, பவளமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா, விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா, வயலூர் குமார குரோ ஞானவரமென அருள்வீரே, வெண்ணெய் மலைமுருகா மெய்வீட்டை தந்திடுவீர், கதிர்காம வேலனே மனமாயை அகற்றிவாய், காந்தமலை குமாரா கருத்துள் வந்திடுவீர், மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர், கஞ்சமலை சித்தகுரோ கண்ணொளியாய் வந்திடுவீர், குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர், வள்ளிமலை வேல்முருகா வேல் கொண்டு வந்திடுவீர், வடபழனி ஆண்டவனே வல்வினைகளை போக்கிடுவீர், ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர், ஏழ்மை அகற்றி கந்தா யமபயம் போக்கிடுவீர், அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய், ஆறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய், பணிவதே பணியென்று பணித்தனை நீ எனக்கு. பணிந்தேன் கந்தா உன்பாதம் பணிந்துவப்பேன், அருட்சோதியே அன்பெனக்கு அருள்வாய். படர்ந்த அன்பினை பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான், உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்றாய், அன்பே குமரன் அன்பே ஸ்ரீ கந்தன் அன்பே ஓம் எனும் அருள் மந்திரம் என்றாய், அன்பை உளத்திலே அசையாது அமர்த்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரோ யாவருக்கும் இனியன் நீ யாவருக்கும் எளியன் யாவருக்கும் வலியன் நீ யாவருக்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே. சிவசக்தி குமாரா சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்து ஆட்கொண்டு அருள்வாய். நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானமதின் பகைமையை அகற்றி அபயம் அளித்திடுவீர். உணர்விலே ஒன்றி என்னை நிர்மலமாக்கிடுவாய். யான் எனதற்ற மெய்ஞான மத அருள்வாய். நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகா நாதா ஆகமம் ஏத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். இது இரண்டாவது பகுதி. முருகனுடைய பாடலும் கதைகளும் கேட்டு நீங்கள் நன்றி, வணக்கம்.